Hi friends, welcome to our channel VP Pets and Vlog. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் தான் வந்திருக்கோம். சேலம் மாவட்டத்தில் கொம்ப நாட்டு பண்ணை அப்படின்ற ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இவங்க என்னென்ன இங்கே பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா செம்பரி, மயிலம்பாடி ஆடு, அப்புறமா எட்டயபுரம் பொட்டுக்குட்டி, இந்த மாதிரி 3 ரக ஆடுங்களை வச்சு இவங்க வளர்த்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது குட்டியாக எடுத்துட்டு வந்து வளர்த்து இவங்க கறிக்கான அந்த ஸ்டேஜ் வந்தோடனே சேல் பண்ணிடுறாங்க. இவங்ககிட்ட உள்ள போய் கேட்கலாம் என்னென்ன பண்றாங்க, எப்படி இதை மெயின்டைன் பண்றாங்க, அந்த மாதிரி டீட்டெயிலாக உள்ள போய் கேட்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்கறதா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம இது மாதிரி பண்ணை சம்மந்தமாக போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Hi friends, welcome to our channel VP Pets and Vlog.
நான் வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
நம்ம ஃபார்ம் எங்கே அமைஞ்சிருக்கு, ஃபார்மோட நேம், லொக்கேஷன் அப்படியே சொல்லிடுங்கண்ணே.
சேலம் மாவட்டம் சித்தர் கோயில் பக்கத்தில் 1 கிலோமீட்டர்ல கீழே வந்து அமைஞ்சிருக்குங்க. ஸ்டீல் பிளான்ட்டை ஒட்டி.
ஓகே ஓகேண்ணே. ஃபார்மில் மெயினாக என்னென்ன பண்ணுறீங்க?
மெயினாக பார்த்தீங்கன்னா இப்போ எட்டயபுரம் பொட்டுக்குட்டி, மேச்சேரி செம்மறி, மயிலம்பாடி அடிக்கரிஞ்சி மூணுமே நம்மக்கிட்ட இப்போ வாங்கி நாங்கள் சேல்ஸ் பண்ணிட்டு குட்டி வளர்ப்பு குட்டியும் கொடுக்குறோம், சேல்ஸும் பண்ணிட்டு இருக்குங்க.
ஓகேண்ணே. இது எப்படி இங்கே ப்ரீட் பண்ணுறீங்களா இல்லை குட்டி வாங்கி வளர்த்து சேல் பண்ணிடுவீங்களாண்ணே?
குட்டி வாங்கி வளர்த்தி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்குங்க.
குட்டி வாங்கி வளர்த்து அதை சேல் பண்ணிடுவீங்க.
அவங்க குட்டி பக்கத்தில் கேட்குறவங்களுக்கும் நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே, குட்டியாகவே கொடுத்துருவீங்க.
குட்டியாகவே கொடுத்துருவோங்க.
ஓகே ஓகேண்ணே. மொத்தம் எத்தனை கேட்டாண்ணே, எத்தனை ஆடுண்ணே இங்கே இருக்கும்? மொத்தமாக எவ்வளோ எண்ணிக்கையில் இருக்கும்?
இப்போ மொத்தம் இப்போ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இப்போ 100க்கு மேலே இருக்குங்க.
இந்த கொட்டகை எத்தனைக்கு எத்தனைண்ணே?
கொட்டகை பார்த்தீங்கன்னா 30க்கு 32ங்க.
இது தரையில வளர்க்க முடியாதானே? கொட்டகை வச்சு மேலே பரண் போட்டு வளர்த்து வச்சிருக்கீங்க. இது வந்து தரையில கீழே வளர்க்க முடியாதுங்களா?
இல்லை, இப்போ தரையில் வளர்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நோயின் மேல் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அப்பப்போ மழை பெஞ்சாவோ இல்லை பனி காற்று அடிச்சாவோ கொஞ்சம் நோய் டக்கு டக்குன்னு அட்டாக் ஆகிடுது. அதுக்காக பார்த்தீங்கன்னா இப்போ பரணமைச்சு நம்ம வேலையை ரொம்ப மிச்சம் ஆகுது நம்மளுக்கு.
ஓகே ஓகேண்ணே. ஓகே ஓகேண்ணே.
இப்போ கீழே போட்டோம்னா நம்மளுக்கு முழு நேரமாக நம்ம இங்கேயே வந்து வேலை செஞ்சுட்டே இருக்கணும். இப்போ அதே பரணமைச்சோம்னா நம்ம கரெக்டாக டைமுக்கு மட்டும் வந்து தண்ணியோ தீனியோ வச்சுட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம இருக்கிற வேலையை பார்த்துட்டு இருக்கலாங்க.
ம். ஓகே ஓகேங்கண்ணா. இப்போ வெளியில எப்படி மேய்ச்சல் முறையில் விடுவீங்களா இல்லை ஃபுல்லாமே பரன்லேயே தான் வச்சிருப்பீங்களாண்ணே?
இல்லை, வெளியே மேய்ச்சல் முறைலாம் உள்ள பரநிலையே தான் வச்சுருப்போங்க.
பரன்லேயே தான் வச்சிருப்பீங்க.
பரநிலை தான் இருக்குங்க.
ஓப்பன்னா இந்த இடத்துல மட்டும்தான் ஓப்பன் பண்ணுவீங்க.
அங்கே மட்டும் தான் ஓப்பனு.
ஓகே ஓகே
காலையிலையும் சாயங்காலமும் அப்பப்போ ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் ஏற்றி இறக்கி விட்ருவோங்க.
ஓகே ஓகேண்ணே. இப்போ எத்தனை நாளில் குட்டியில் வாங்குவீங்க, அதை எவ்வளோ நாள் கழிச்சுண்ணே சேல் பண்ணுவீங்க?
இப்போ நம்ம வாங்குறது பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாதத்து குட்டி வாங்குவோங்க.
ஓகே ஓகேண்ணே.
நம்ம கிட்ட ஒரு 3 மாதம் இருக்குங்க.
3 மாதம் 6 மாதம் 3 மாதம் வச்சு வித்துருவீங்க.
3 மாதத்துல விற்றுருவாங்க.
3 மாதத்துல அது எவ்வளோ வெயிட்ண்ணே வரும்? நீங்கள் வாங்கும் போது எவ்வளோ வெயிட்டில் இருக்கும், நீங்கள் விற்கும் போது எவ்வளோ வெயிட்ண்ணே இருக்கும்?
இப்போ வாங்கும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு உயிரோட ஒரு 15 கிலோ வருங்க.
ஓகேண்ணே.
அதே நம்ம விற்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு 40 கிலோ வருங்க.
40 கிலோ வரும். Okay okay. இது ப்ரைஸ் ஏதாவது சொல்ல முடியுங்களாண்ணே?
இப்போ பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ரேட்டு பார்த்தீங்கன்னா இப்போ 410 ரூபா, 420 ரூபா போயிட்டு இருக்குங்க.
உயிரிடங்க.
உயிரிடை.
ஓகே ஓகேண்ணே. ப்ரைஸ் மாறுங்களா?
ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி ப்ரைஸ் மாறுங்க.
ஓகே ஓகே
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ பொட்டு குட்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாம் சண்டைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சி போகிறாங்க.
ஓகே ஓகேண்ணே.
அது வந்து பார்த்தீங்கன்னா குட்டி தகுந்த மாதிரி ரேட்டு மாறுபடுங்க.
பொட்டு குட்டினா இந்த கலர் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க, கலர் பேச்சஸ் இருக்கிறதுங்களா?
ஆமாம், கலர் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறது. ஆமாங்க ஆமாங்க.
Okay okay
இது வந்து சண்டை கடை வந்து இது அதிகமாக மக்கள் விரும்பி வாங்குறாங்க.
ஓகே ஓகேண்ணே. என்ன பண்ண தீவனம் கொடுப்பீங்க? பசுந்தீவனம் கொடுப்பீங்களா இல்லை ஏதாவது கம்பெனி ஃபீடு அந்த மாதிரி ஏதாவது கொடுப்பீங்களாண்ணே?
பசுந்தீவனமும் கொடுக்குறாங்க. அதாவது நேப்பியர், சூப்பர் நேப்பியர் கொடுக்குறோம்.
ஓகேண்ணே.
அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா அட்டுப்பூச்சி செடி இது கொடுக்குறோங்க, மல்பெரி கொடுக்குறோம்.
மல்பெரி தலை. ஆ ஓகே ஓகேங்க.
ரெண்டாவது அகத்திக்கீரை, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கட் பண்ணி மிஷினில் அரைச்சி நாங்கள் கொடுத்துருவோம்.
ஓகே ஓகேண்ணே.
அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த உருண்டையாக இருக்கிறதுலாம் பார்த்தீங்கன்னா இது மக்காச்சோளம் சைலேஜ்.
ஓகே ஓகேண்ணே.
அது பார்த்தீங்கன்னா தூள் பண்ணி இப்போ இந்த மாதிரி பேக்கேஜில் விற்கிது. நாங்கள் அதை அப்படியே வாங்கிட்டு வந்து இது பண்ணி போட்டு விட்டுறது.
இது ஃபுல்லாமே வெளியில் வாங்குறீங்களா இல்லை நம்ம தோட்டத்தில் உற்பத்தி ஆகுதாண்ணே?
இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மக்காச்சோளம் சைலேஜ்லாம் பார்த்தீங்கன்னா வெளியிலேருந்து வாங்குறோம்.
ஓகே ஓகேண்ணே.
மற்றது மல்பெரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பர் நேப்பியர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தில் விளையுதுங்க.
தோட்டத்தில் வேலை. ஓகே ஓகேண்ணே. நீங்கள் இதுதான் மெயின் வேலையாக பார்க்குறீங்களா இல்லை இது இல்லாமல் வேறு ஏதாவது தொழில் பண்ணுறீங்களாண்ணே?
இது இல்லாமல் நெசவு தொழில் பார்த்துட்டு இருக்குங்க.
நெசவு தொழில் பார்க்குறீங்க. ஓகே ஓகேண்ணே. அதுதான் உங்களுக்கு மெயின் இது.
ஆமாம், அதுதான் மெயினுங்க.
ஓகே ஓகேண்ணே. நீங்கள் குட்டியை வாங்கும்போது மேல் ஃபீமேல் பார்த்து வாங்குவீங்களா இல்லை வெறும் கெடா குட்டியை மட்டும் வளர்த்து வித்துருவீங்களாண்ணே? வாங்கி வளர்த்து வித்துருவீங்களாண்ணே?
நம்ம வாங்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா கெடா குட்டி மட்டும்தாங்க.
ஓகே ஓகேண்ணே.
அதை மட்டும் நாங்கள் வேணாங்க பார்த்தீங்கன்னா எல்லாம் விசேஷங்களுக்கு எல்லாம் கேட்குறாங்க, பிடிக்கிறாங்க. அதெல்லாம் நாங்கள் கெடா குட்டி மட்டும் வாங்கி கேட்குறவங்களுக்கு கொடுத்துருவோம்.
ஆ
ஒரு 1 2 கேட்பாங்க, அதுவும் கொடுத்துருவோம். சேல்ஸுக்கும் ஒரு அப்படியே கொடுத்துருவோங்க.
ஓகே ஓகே. இப்போ உங்ககிட்ட வாங்க வரவங்க மொத்தமாக தான் வாங்கணுமா இல்லை ஒரு கெடா ரெண்டு கெடா அந்த மாதிரி தனியாக வாங்கிட்டு கூட போகலாமா?
1 2 எத்தனை கேட்டாலும் நாங்கள் கொடுக்கறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்குங்க.
உயிரிடை போட்டு அப்படியே கொடுத்துருவீங்க.
ஆமாம், அப்படியே கொடுத்துருவோங்க.
ஓகே ஓகேண்ணே. உங்கள் கான்டாக்ட் நம்பர் அப்படியே சொல்லுங்கண்ணே.
கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா 97 51 68 28 66.
ஓகே. இதுக்கு நோய் மேலாண்மை என்னென்ன பண்ணுவீங்க? இந்த 3 மாதம் நீங்கள் வளர்க்குறீங்க, இதுக்கு ஏதாவது மெடிசன் கொடுப்பீங்களா இல்லை ஏதாவது நோய் அஃபெக்ட் ஆகுமா இந்த மாதிரி ஏதாவது?
ஆமாங்க. அது வந்த உடனே பார்த்தீங்கன்னா மெயினாக கவர்மெண்ட் கால்நடை மருத்துவர் வர சொல்லி அவங்கள்ட்ட ஆலோசனை கேட்டு முதல்ல தடுப்பூசி ஒரு 10 நாளில் தடுப்பூசி போட்டுருவோம்.
ஓகேண்ணே. ஓகேண்ணே.
இப்போ என்ன மழை பெய்யுது, பனி அடிக்குது, காற்று பார்த்தீங்கன்னா குளிர் காற்று அடிக்குது. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எடுத்த உடனே நம்ம கிட்ட இப்போ வந்தோடனே பார்த்தீங்கன்னா சளி பிடிக்கும் உடனே.
ஓகே ஓகேண்ணே. ஆ ஓகேண்ணே.
அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சளி டானிக்கு நம்ம வாங்கிட்டு வந்து அதை வந்து மருத்துவர் வந்து ரெஃபர் பண்ணுவார். அது பார்த்தீங்கன்னா 3 ml ஒவ்வொரு ஆட்டுக்கும் ஃபஸ்ட்டு நம்ம கொடுத்துருவோங்க.
ஆ ஓகேண்ணே. ஆ ஓகேண்ணே. அது எப்படிண்ணே கொடுப்பீங்க? ஊசி போட்டுருவீங்களா இல்லை?
இல்லை, நம்ம இப்போ சிரஞ்சு இருக்கு இல்லைங்க, ஊசி போகிற சிரஞ்சு, அதில் வந்து 3 3 ml எடுத்து எடுத்து நம்ம கொடுத்துடலாங்க.
ஆ ஆமாண்ணே. அதான் வாய் வழியாக கொடுத்துருவீங்க.
வாய் வழியாக கொடுத்துறதுங்க.
ஓகே ஓகேண்ணே.
தீவனத்தில் கலந்து கொடுக்கறதுக்கு டானிக்கு பாருங்க உள்ளே இருக்கு, உங்களுக்கு காட்டுறோம் பாருங்க. அது வந்து கொடுப்போங்க, ரெகுலராக கொடுப்போங்க.
ஆ ஓகே. அது எத்தனை நாளைக்கு ஒரு டைம்ண்ணே கொடுப்பீங்க?
அது வந்து டெய்லியுமே கொடுக்கலாங்க.
டெய்லியும் கொடுக்கலாம்.
டெய்லியுமே தீவனத்தில் வந்து நம்ம கலந்து கொடுத்துடலாம்.
அது எதுக்காக கொடுக்கும்? நோய் எதிர்ப்பு சக்திக்காகவா இல்லை
நோய் சுற்றி சீரண சக்தி அதிகமாக வரதுக்கு,
ஜீரண சக்தி அதிகமாகிறதுக்கு? ஓகே ஓகேண்ணே.
ரெண்டாவது இந்த ஈரல் வந்து அந்த அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக எந்த இதுவும் அஃபெக்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு அது வந்து ஸ்ட்ராங் பண்ணுதுங்க. அதுக்காக.
ஓகே ஓகேண்ணே. இது இப்போ எத்தனை நாளான குட்டிண்ணே இது எல்லாமே?
இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கிட்ட இப்போ 3 வகையான 3 பேஜ் குட்டி இருக்குங்க ஒரே மட்டுக்கா.
ஓகே ஓகேண்ணே.
3 மாசத்துலேருந்து 5 மாசத்து குட்டி வரைக்குமே நம்ம கிட்ட இப்போ இருக்குங்க கைவசம்.
ஓகே ஓகே. நீங்கள் கொடுக்குறது வந்து 6 மாதம் குட்டியாக விற்று வளர்த்து கொடுத்துருவீங்க.
ஆமாங்க.
ஓகே ஓகேண்ணே. இதில் தனியாக ஒவ்வொன்று பிடிச்சி காமிக்க முடியுமாண்ணே, என்ன என்ன ரகம் இருக்குது அப்படின்னு?
இது பார்த்தீங்கன்னா இது வந்து மயிலம்பாடிங்க.
ஓகேண்ணே.
மயிலம்பாடி இது வந்து கருப்பு குட்டி அப்படிம்பாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால் தலை இது மட்டும் கருப்பாக இருக்குங்க.
ஆ ஆ ஓகேண்ணே.
இது வந்து மயிலம்பாடி குட்டி, செம்பரி ஆட்டை வகையை சேர்ந்தது இது.
இது செம்பரி ஆட்டோட சேர்ந்ததுங்களா? ஆ ஓகே ஓகேண்ணே.
இது பார்த்தீங்கன்னா எட்டயபுரம் பொட்டு குட்டிங்க.
ஓகேண்ணே.
இது வந்து பார்த்தீங்கன்னா சண்டை கடாங்க, சண்டை கடா அப்படிம்பாங்க.
ஆ ஓகே ஓகேண்ணே.
சண்டைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இதை யூஸ் பண்ணுவாங்க.
ஓகே ஓகேண்ணே. இது கொம்பெல்லாம் எப்போண்ணே வளர ஆரம்பிக்கும்?
கொம்பு பார்த்தீங்கன்னா இனிமேட்டு எல்லாம் ஒவ்வொன்றா வெளியே வர ஆரம்பிச்சுக்குங்க. ஒரு 4 மாசத்துல பார்த்தீங்கன்னா அது ஒரு பக்கம் ஒரு அரை அடி கொம்பு வந்துருங்க.
ஆ ஓகே ஓகேண்ணே.
இது வந்து பார்த்தீங்கன்னா மேச்சேரி செம்மறி.
ஓகேண்ணே. இதெல்லாம் ஃபுல்லாக ஒயிட்லேயே வந்துடுங்களா?
இது ஃபுல்லாக ஒயிட்லேயே இருக்குங்க.
ஆ ஓகே ஓகே. இப்போ 3 வெரைட்டி காமிக்கிறீங்க, இதில் எதுனா வெயிட் அதிகமாக வரும்?
மூணு கம்பேர் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா எட்டயபுரம் பொட்டுக்குட்டி வந்து நல்லா வெயிட் வருங்க.
நல்லா வெயிட் வரும். ஓகே ஓகேண்ணே. இது நோய் மேலாண்மை, இது இந்த இதுக்கு நோய் மேலாண்மை பெருசாக எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி எந்த குட்டிண்ணே இருக்குது இதில்?
நோய் மேலாண்மை பெருசாக எதுவும் இல்லை அப்படின்னா பார்த்தீங்கன்னா அடிக்கரிஞ்சி குட்டிங்க.
அடிக்கறிஞ்சி குட்டி. ஓகே ஓகேண்ணே.
ஆமாங்க.
ஸ்கொயர் ஃபீட்ண்ணே எவ்வளோ அளவில் இருக்குது?
இது பார்த்தீங்கன்னா இது 20க்கு 12ங்க.
ஓகே ஓகே. இதில் எத்தனை குட்டின்னு அடைப்பீங்க?
இதில் வந்து நம்ம 50 குட்டியை வந்து வளர்க்கலாங்க.
50 குட்டி.
50 குட்டி ஒரு இதில் 50 குட்டி நம்ம வளர்க்கலாம்.
ஓகே ஓகே. அதே மாதிரி 2 இது இருக்குங்களா?
அதே மாதிரி 2 இருக்குங்க.
ஓகே ஓகேண்ணே.
நம்ம ஒரு 3 மாதத்து குட்டியே வளர்த்தி சேல் பண்ணுறதா நம்ம ஒரு ஒன்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு 70 வரைக்கும் வளர்த்தி நம்ம சேல் பண்ணலாங்க. அதாவது நம்ம இங்கேயே வச்சு நம்ம வளர்த்தி பெருசு பண்ணி விற்கணும் அப்படின்னா 50 குட்டி அதான் வந்து கரெக்டாக இருக்குங்க அளவு.
50 குட்டி. ஆ ஓகே ஓகே. ஃபேனெல்லாம் போட்டுருக்கீங்க, என்ன ரீசன் இதுக்கு?
வேணா பார்த்தீங்கன்னா இப்போ வெயில் அதிகமாக அடிக்கலைங்க சம்மரில், அதுக்காக சரி குட்டி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காத்தோட்டமாக இருக்குங்கிறதால நம்ம இப்போ ஃபேன் போட்டுருக்கோங்க.
ஆ ஓகே ஓகேண்ணே. காத்தோட்டமாக இருக்குன்னா இங்கே க்ரீன் மிக்ஸ் போடாம விட்டாலே காத்தோட்டமாக தானே இருக்கும்.
அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நைட் நேரத்தில் பனிக்காற்று அதிகமாக அடிக்குதுங்க.
ஓ, அது உள்ள
அது வந்து பார்த்தீங்கன்னா உடனே பார்த்தீங்கன்னா சளி காய்ச்சல் இந்த மாதிரி வந்துடுதுங்க. அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிரீன் படுதை வந்து சுற்றி இருக்குதுங்க.
ஓகே ஓகே. தீவனம் வச்சிருக்கீங்களாண்ணே?
இதில் தீவனம் நாங்கள் போட்டுருவோங்க. பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து நாங்கள் தீவனத்தில் கலந்து கொடுத்துருவோங்க.
எவ்வளோ எவ்வளோ அளவுண்ணே கணப்பீங்க அது?
இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 35 கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ இது போடுவோங்க.
ஓகேண்ணே.
அதாவது பலதானிய வகை.
ஆ ஓகே ஓகே
அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு 1 லிட்டர் அளவுக்கு நான் கலந்துக்குவோம்.
ஓகேண்ணே. கலந்து இதில் இந்த இதில் போட்டு விட்ருவீங்களா?
நான் இதில் அப்படி கொட்டி விட்டுருவோம்.
இதுக்கு தண்ணிண்ணே, தண்ணி எப்படி வைப்பீங்க?
தண்ணி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இருக்குங்க. அந்த சைடு பாருங்க, பிவிசி பைப்பில் இருக்கு பாருங்க.
ஓகே ஓகே.
இது தண்ணி சேஞ்ச் பண்ணுறதெல்லாம் எத்தனை நாளைக்கு டைம் சேஞ்ச் பண்ணுவாங்க?
டெய்லியுமே சேஞ்ச் பண்ணிவிடுவோம் நாங்கள் டெய்லியுமே வந்து.
டெய்லியுமே தண்ணி சேஞ்ச் பண்ணி. இது மேலே இருக்கிறது என்ன மெடிசன்?
இது லிவர் டானிக். லிவர் டானிக்னா பார்த்தீங்கன்னா நம்ம ஏதாவது குட்டி இப்போ தீவனம் எடுக்காமல் சோம்பலாக இருந்ததுன்னா அப்படின்னாவோ நம்ம இந்த டானிக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 ml வரைக்கும் குட்டி சைஸ் பொறுத்த மாதிரி ஒரு 5 ml வரைக்கும் நம்ம டெய்லியுமே கொடுக்கலாங்க.
ஆ
அது கொஞ்சம் எனர்ஜி ஆகும்.
ஆ ஓகே. இதை டேரெக்டாக கொடுத்துடணுங்களா இல்லை தீவனத்தில் கலந்து கொடுக்கணும்?
அது டேரெக்டாகவும் கொடுக்கலாம், தீவனத்தில் கலந்தும் கொடுக்கலாம். அது கொஞ்சம் காஸ்ட்லியாங்கிறதுனால பார்த்தீங்கன்னா நம்ம டேரெக்டாக மட்டும் தான் கொடுப்போம். தீவனத்தில் கலக்கிற தீவனத்தை வந்து கலக்க தேவையில்ல.
ஆ ஓகே ஓகே. நீங்கள் குட்டி எடுத்துட்டு வந்து உங்களுக்கு திரும்ப விற்கிறவரில் ஒரு 3 மாதம் வச்சு வளர்க்குறீங்க.
ஆமாங்க.
அது செலவுனா எவ்வளோ ஆகும்? எல்லா தீவன செலவு, மெடிசன் செலவு எல்லாம் சேர்த்து செலவுனா எவ்வளோ ஆகும்?
செலவினம் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டிக்கு பார்த்தீங்கன்னா 2000 ரூபா செலவாகுங்க.
ஒரு குட்டிக்கு 2000 ரூபா செலவாகும்.
ஒரு குட்டிக்கு 2000 ரூபா செலவாகும்.
ஓகே ஓகேண்ணே. மூட்டைனா எவ்வளோண்ணா ப்ரைஸ் வரும்?
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டை 50 to 60 kilo வருங்க.
50 to 60 kilo.
ஆனால் பார்த்தீங்கன்னா டன் வந்து 8000 ரூபாங்க.
மொத்தமாக எடுத்துக்குவீங்க.
மொத்தமாக அப்படியே எடுத்துக்கோங்க.
இது எவ்வளோ நாள் இதே மாதிரி வச்சுக்கலாம்?
இதேமாதிரி நம்ம கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம் வரைக்கும் நம்ம வச்சுக்கலாங்க.
2 மாதம் பேக் பண்ணி.
ஒரு பேஜ் நம்ம எடுக்கிற வரைக்குமே நம்ம வச்சுக்கலாங்க. ஸ்டாக் வாங்கி வச்சுக்கலாம் நம்ம.
ஆ நீங்கள் 3 மாதம் குட்டியாக வாங்கி அதை ஒரு 3 மாதம் வளர்த்து வித்துடுறீங்கண்ணே. இப்போ ஃபுல்லாமே விற்றதுக்கப்புறம் அந்த பரணை வந்து திரும்ப க்ளீன் பண்ணுவீங்களா எப்படிண்ணே? க்ளீன் பண்ணிட்டு அடுத்த பேட்ச் இறக்குவீங்களா எப்படிண்ணே?
ஆமாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா கிருமிநாசினி விட்டு ஃபுல்லாக மருந்தடிக்கும் மாதிரி எல்லாம் ஃபுல்லாக ஒரு பக்கமாக வந்து எல்லாம் க்ளீன் பண்ணி விட்டு ஒரு 2 நாள் ஃபுல்லாக காய விட்டு அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா திரும்ப நம்ம குட்டியை மேலே ஏற்றுவோங்க.
ஓகேண்ணே. ஓகே ஓகேண்ணே. ஓகே ஓகேண்ணே.
ஏன்னா திரும்ப வர குட்டிக்கு பார்த்தீங்கன்னா திரும்ப இதில் வந்து ஏதாவது நோய் அஃபெக்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு அந்த வலிமையை நாங்கள் கையாளுறோம்.
ஓகே ஓகேண்ணே. இதுக்கு எத்தனை டைம் பசுந்தீவனம் கொடுப்பீங்க? ஒரு நாளைக்கு எத்தனை டைம் பசுந்தீவனம் கொடுப்பீங்க? மற்ற இது எத்தனை டைம் கொடுப்பீங்க?
அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொட்டேட்டான முறையில் கொடுப்போம். கடலக்கொடி, வைக்கப்புல், சைலேஜ், மக்காசோள சைலேஜ், அடர் தீவனம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொட்டேட்டாக அப்படியே நம்ம பண்ணிகிட்டே வருவோங்க.
ஆ ஆ ஆ ஓகேண்ணே.
அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த சூப்பர் நேப்பியர், பட்டுப்பூச்சி செடி, மல்பெரி, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்பப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ கொடுத்துட்டே இருப்போம்.
ஆ
ஒரு நாளைக்கு ஒரு 5 டைமுங்க. 5 டைம் இதெல்லாம் ரொட்டேட்டாக ஒரு டைம் ஒரு டைம் நம்ம கொடுத்துருவோம்.
ஒரு நாளைக்கு 5 டைம். ஓகே ஓகேண்ணே. இப்போ அடர் தீவனம்னா எந்த மாதிரி தீவனம் கொடுக்குறீங்க?
அடர் தீவனம்னா பார்த்தீங்கன்னா தானிய வகைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ மக்காச்சோளம், கம்பு, கேழ்வரகு, பாசிப்பருப்பு, இதெல்லாம் அந்த பருப்பெல்லாம் கலந்ததுங்க.
ஆ ஓகே ஓகேண்ணே. அதுவும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி இருப்பீங்களா இல்லை அது வெளியிலேருந்து வாங்குவீங்க?
அது வெளியிலேருந்து நாங்கள் இறக்குமதி பண்ணிக்குவோங்க.
ஓகேண்ணே. இது கீழெல்லாம் எத்தனை டைம் க்ளீன் பண்ணுவீங்க? எத்தனை டைம் ஒரு டைம் க்ளீன் பண்ணுவீங்க?
ஒரு 3 மாதம் ஒருத்தர் நாங்கள் க்ளீன் பண்ணிவிடுவோங்க.
ஓகே ஓகே. அப்படியே தோட்டத்துக்கு எடுத்து போட்டுக்குவீங்க.
அப்படியே தோட்டத்தை எடுத்து போட்டுக்குவோங்க.
ஓகே ஓகேண்ணே.
எத்தனை வருஷமா இந்த பண்ணை ரன் பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்போ 2 வருஷமாக நாங்கள் பண்ணிட்டு இருக்கோங்க.
2 வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க. குட்டியெல்லாம் எங்கேருந்து வாங்குவீங்க?
குட்டி பார்த்தீங்கன்னா இப்போ நாம் எடுக்கிறது பார்த்தீங்கன்னா தென்காசி பக்கம் தான் இருப்போம்.
ஆ ஓகேண்ணே.
அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா மேச்சேரி சைட்லேருந்து எடுப்போம்.
ஓகே ஓகேண்ணே.
இங்கே தான் ரெகுலராக இப்போ எடுத்துகிட்டு இருக்கோம், அங்கே தான் எடுத்துகிட்டு இருக்கோங்க.
ஓகே ஓகேண்ணே. நீங்கள் டெலிவரி பண்ணுவீங்களாண்ணே இல்லை இங்கே வந்தால் நேரில் வந்தால் வாங்கிக்கணுமாண்ணே?
இல்லை டெலிவரியும் பண்ணுவோங்க.
டெலிவரினா இப்போ குறிப்பிட்ட எத்தனை கிலோ, எத்தனை ஆடு இருக்கணும், எத்தனை கிலோ இருக்கணும், அந்த மாதிரி ஏதாவது இருக்காண்ணே இல்லை எப்படிண்ணே டெலிவரி பண்ணுறது?
ஒரு 10 ஆடு இருந்தால் நாங்கள் டெலிவரி நாங்கள் பண்ணிவிடுவோங்க. அதுக்கும் கம்மியாக இருந்துச்சுன்னா வந்து கஸ்டமராக இங்கே எடுத்துக்க வேண்டியதாங்க.
ஓகே ஓகேண்ணே. தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி பண்ணுவீங்களா இல்லை குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் தானே?
இல்லை தமிழ்நாடு ஃபுல்லாக நாங்கள் பண்ணுவோங்க.
ஒரு 10 ஆடுக்கு மேலே எடுத்தாங்கன்னா டெலிவரி பண்ணிடுவீங்க.
தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி பண்ணுவோங்க.
ஓகே ஓகேண்ணே. வெயில் காலம் மழை காலம் அந்த மாதிரி மாறி மாறி வரும்ண்ணே. இப்போ வெயில் காலத்தில் வந்து அதுக்கு ஏதாவது தீனி மாற்றி வைப்பீங்களா இல்லை இப்போ ரெகுலராக கொடுக்குறதே தான் கொடுப்பீங்களாண்ணே?
அதாவது வெய்ய காலம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா வைக்க புல்லும் கடலக்கொடியும் பார்த்தீங்கன்னா அதிகமாக கொடுப்போம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கடலக்கொடியும் வைக்க புல்லும் சாப்பிட்டுச்சுன்னா தண்ணி வந்து அதிகமாக எடுக்க ஆரம்பிக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உடம்புக்கு நீர் சத்து அதிகமாக இருக்கும்.
ஓகே ஓகேண்ணே. ஆ ஓகேண்ணே ஓகேண்ணே.
குட்டி பார்த்தீங்கன்னா டயர்டாகாமல் ஒரே மாதிரி இருக்கும். அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெத்தட் நாங்கள் யூஸ் பண்ணுவோம்.
ஆ ஓகே ஓகேண்ணே. இந்த பட்டி எதுக்காகண்ணே இது? என்ன செட்டப்ண்ணே இது?
இந்த பட்டி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம குட்டி புதுசாக ஒரு குட்டி வாங்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ
அந்த குட்டி வந்து பார்த்தீங்கன்னா என்ன கண்டிஷனில் இருக்குன்னு நம்மளால கணிக்க முடியாது. அதாவது ஏதாவது காய்ச்சல் இருக்குதா, சளி இருக்குதா, இல்லை வேறு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு 10 நாள் இங்கே வச்சு குவாரண்டைன் பண்ணி வச்சு அதில் வந்து எது வந்து கரெக்டாக நம்ம போடுற புல் எல்லாம் சாப்பிடுது.
ஓகே ஓகேண்ணே. ஓகே ஓகேண்ணே.
ரெண்டாவது நம்ம அந்த கேப்லேயே பார்த்தீங்கன்னா தடுப்பூசி, குடல் புழு மருந்து இதெல்லாம் கொடுத்து நீட்டாக குளிப்பாட்டி விட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம பார்த்தீங்கன்னா பண்ணை கொண்டு போவாங்க.
ஓகே ஓகேண்ணே. ஓகே ஓகேண்ணே. ஆ ஓகே
அதுக்காக வந்து நம்ம அந்த செட்டிங் ரெடி பண்ணி வச்சுருக்கோங்க.
ஓகே ஓகேண்ணே. குடல் புழு நீக்கம்னா இப்போ எத்தனை நாளைக்கு ஒரு டைம் அதை கொடுப்பீங்க? இப்போ நீங்கள் இங்கே வச்சு உடனே கொடுத்தா அங்கே பரங்க எடுத்துகிட்டு போயிடுறீங்க. அங்கே போயிட்டு ஒரு 3 மாதம் வச்சு வளர்க்குறீங்க. அந்த 3 மாசத்துல எத்தனை டைம் குடல் புழு நீக்க மருந்து கொடுப்பீங்க?
குடல் புழு மருந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 30 நாளைக்கு ஒரு டைம், 30 நாளைக்கு ஒரு டைம் கொடுத்துடலாம். 3 டைம் கொடுத்துருவோம் நாங்கள்.
3 டைம் கொடுத்துருவீங்க.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அது பசி எடுக்க நல்லா உணவு எடுக்குங்க.
ஆ ஓகே ஓகேண்ணே.
வேறு வயிற்றுல வந்து பார்த்தீங்கன்னா வேறு எந்த இது சாப்பிட்டாலும் டக்குன்னு சீரணம் ஆகும் குடல் புழு மருந்து கொடுத்தோமா.
டாக்கன் சீக்கிரம். ஓகே ஓகேண்ணே. அது எந்த மாதிரிண்ணே கொடுப்பீங்க?
அது வந்து பார்த்தீங்கன்னா சிரஞ்சில் எடுத்து தான் 3 ml கொடுத்துறதுங்க.
ஓகே ஓகே. ஒவ்வொரு ஆட்டுக்கும் 3 3 கொடுத்துருவீங்க.
ஒரு ஆட்டுக்கு 3 mlங்க.
ஓகே ஓகேண்ணே.
இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நாம் சேல்ஸ் பண்ணுறோம், குட்டி சேல்ஸ் பண்ணுறோம் இல்லைங்க, அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த 10 நாள் வச்சிருந்து நம்ம இதெல்லாம் பராமரிப்பு பண்ணிட்டு தான் நம்ம இதுக்கு வந்து கொடுக்குறோங்க.
ஆ ஓகே ஓகே. நீங்கள் எடுத்துகிட்டு வந்து இங்கே இப்போ எல்லாம் 10 நாள் குவாரண்டைன் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் சேல்ஸு கேட்குறவங்கள்ட்ட குட்டி கொடுக்குறீங்க.
ஆமாங்க.
ஓகே ஓகேண்ணே.
ஏன்னா அதுக்கு குறுக்க நம்ம கொடுத்தோம்னு வச்சுங்களேன், குட்டியோட கண்டிஷன் என்னன்னு தெரியாது. அது நோய்பட்டிருக்கும்.
ஆ ஓகே ஓகே.
திரும்ப நம்ம கஸ்டமர் கொடுத்தோம், அவங்க திரும்ப நம்மகிட்ட கம்ப்ளைண்ட் ஃபோன் பண்ணுவாங்க. அதனால நம்ம இங்கே நீட்டாக தெளிவு பண்ணிட்டு தான் நம்ம குட்டியை டெலிவரி கொடுக்குறதுங்க.
ஆ ஓகே ஓகே ஓகேண்ணே. இப்போ கஸ்டமர் உங்ககிட்ட வாங்கிட்டு போகிறாங்க, சும்மா ஃபார்ம் வைக்கலாமா இல்லை சும்மா வீட்டில் வளர்க்குற மாதிரி ஒரு 2 குட்டி 3 குட்டி அந்த மாதிரி வாங்குறாங்க.
ம்.
அவங்களுக்கு எப்படி வளர்க்கணும்னு தெரியலனா அதெல்லாம் நீங்கள் சொல்லி கொடுப்பீங்களாண்ணா எப்படின்னு?
கண்டிப்பாங்க. இங்கே என்ன மருத்துவ ரீதியாகவும் சரி, நோய் மேலாண்மையும் சரி, தீவனம் எல்லாமே எல்லா சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா எனி டைம் ஃபோன் பண்ணலாங்க. கால் பண்ணால் நாங்கள் அவங்களுக்கு என்ன சந்தேகமோ அதை நாங்கள் வந்து கிளியர் பண்ணுறோம்.
ஓகே ஓகேண்ணே. இப்போ இது வந்து நீங்கள் வாங்கி வளர்த்து வித்துடுறீங்க, அதனால பரன் மேலே வச்சிருக்கீங்கண்ணே.
ம்.
இப்போ சும்மா வீட்டுக்காக வளர்க்குறாங்க அந்த மாதிரினா இந்த பரணல் மேலாம் இல்லை, அவங்க மேய்ச்சல் முறையிலே விட்டு வளர்க்கலாமா எப்படிண்ணே?
கண்டிப்பாக எங்கள் மேய்ச்சல் முறையிலே விட்டு வளர்க்குறாங்க. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதிகமாக பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பலன் அமைச்சு நம்ம அந்த வேலையை பண்ணிட்டு இருக்கோம். அது இல்லாமல் நம்ம முழு நேர வேலை இது கிடையாது.
ஆ ஓகே ஓகே.
நம்ம வந்து பார்ட் டைம் ஜாப் மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கோம். அது வந்து நம்மளுக்கு முழு நேரம் வந்து நெசவு தொழில்.
ஓகே ஓகேண்ணே. ஆ okay okay.
அப்போ இடைப்பட்ட நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் போயிடுறோங்க.
ஆ ஓகேண்ணே.
அதுக்காக அது ஒரு குட்டி ரெண்டு குட்டி வாங்குறாங்க, அவங்களுக்கு வந்து பலன் தேவையில்லை, அவங்க மேய்ச்சல் முறையிலே வளர்த்திக்கலாங்க.
ஆ ஓகேண்ணே. அதிகபட்சம் டைம் எவ்வளோ நேரம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க? காலையில் எவ்வளோ நேரம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க? இல்லை ஃபுல்லாக இங்கே இருக்கணுமா எப்படிண்ணே?
அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 2 மணி நேரங்க.
காலையில் 2 மணி நேரம், சாயங்காலம் 2 மணி நேரம்.
இல்லை இல்லை, மொத்தமாகவே ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் நாங்கள் செலவழிப்போம்.
ஆ ஓகேண்ணே ஓகேண்ணே.
பார்த்தீங்கன்னா 100 குட்டிக்கு 2 மணி நேரம் செலவழிக்கிறது வருங்க.
2 மணி நேரம் செலவழிச்சா போதும்.
ம்.
ஓகே ஓகேண்ணே. இது விற்பனை வாய்ப்பெல்லாம் எப்படிண்ணே இருக்கு?
விற்பனை இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்தது இது வருதுங்க, அதாவது பக்ரீத் வருதுங்க.
ஆ
அதனால் வந்து இப்போ வியாபாரம் நல்லா சூடாக தான் இருக்குதுங்க.
ஓகே ஓகேண்ணே. இங்கே டேரெக்டாக வந்து கஸ்டமர் எடுத்துகிட்டு போயிடுவாங்களா எப்படிண்ணே?
டேரெக்டாக வந்து எடுத்து போயிடுவாங்க.
டேரெக்டாக வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஓகே ஓகேண்ணே. இப்போ பண்ண ஆரம்பிச்சு 2 வருஷம் ஆயிடுச்சுண்ணே. இந்த பண்ணைக்கு மட்டும் நீங்கள் எவ்வளோண்ணே செலவு பண்ணியிருப்பீங்க?
ஆமாங்க.
எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க மொத்தமாக?
இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பண்ணை இதுக்கு அந்த செட் அமைக்கிறதுக்கு இதுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா 4.5 லட்ச ரூபா ஆயிடுச்சுங்க.
ஓகே. இந்த பரண் அமைக்கிறதுக்கு இது மட்டும் 4.5 லட்சம் ஆயிடுச்சு.
இந்த பண்ணை அமைக்கிறதுக்கு முன்னாடி இந்த இது போடுறதுக்கு, தீவன குடோன் தனியாக போடுறதுக்கு இதுக்கு மட்டும் இந்த அமௌண்ட் ஆயிருக்குங்க.
ஆ ஓகே ஓகேண்ணே. ஓகே ஓகேண்ணே.
அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம 3 மாதத்துக்கு ஒரு தடவை, 3 மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம குட்டி ஏற்றி இறக்கிட்டு தான் இருக்கோம்.
ஆ
அது வந்து டைம் பொறுத்த மாதிரி, அதாவது சீசனை பொறுத்த மாதிரி ரேட்டு அது வந்து இன்க்ரீஸ் ஆகும் குறையும். அது வந்து நம்ம கரெக்டாக சொல்ல முடியாதுங்க.
ஆ ஓகே ஓகேண்ணே. இந்த 2 வருஷத்துல நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டை எடுத்துட்டீங்களா இல்லை எடுத்துட்டு இருக்கீங்களாண்ணே?
இல்லை, அதாவது நாம இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண அமௌண்ட்லாம் பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுங்க. அதை எடுத்து வச்சு அப்படின்னா நம்ம எடுத்து எடுத்து நம்ம இதிலே தான் போட்டு போட்டு ரன் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ ஓகேண்ணே. எவ்வளோ உங்களுக்கு லாபகரமாக இருக்கா எப்படிண்ணே? ஏன்னா நீங்கள் இதை வந்து பார்ட் டைமாக தான் பண்ணுறீங்க. நீங்கள் ஃபுல் டைமாக இதை பண்ணுறதுல பார்ட் டைமாக தான் பண்ணுறீங்க. பார்ட் டைமாக பண்ணுறதுக்கு நீங்கள் இதுக்கு நேரம் செலவழிக்கிறீங்க. அதுக்காக உங்களுக்கு இன்கம் இதில் கரெக்டாக வருதா எப்படின்னு?
கண்டிப்பாக கண்டிப்பாங்க. அதாவது இப்போ நம்ம ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 10 ஆட்டுக்குட்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இன்றைக்கி நம்ம 100க்கு மேலே வச்சுருக்கோங்க.
ஆ ஓகேண்ணே.
இப்போ இதில் நம்ம ஒரு ஆவரேஜாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மாதம் ஒரு 1 லட்ச ரூபா நம்மளுக்கு இன்கம் கிடைக்குதுங்க.
இன்கம் கிடைக்குது. ஓகே ஓகேண்ணே. இது செலவுனா மொத்தமாக உங்களுக்கு எவ்வளோண்ணே ஆகும்? ஒரு மாதத்துக்கான செலவுனா எவ்வளோண்ணே வரும்?
ஒரு மாதத்துக்கான செலவுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு டெய்லி ஒரு 1000 ரூபா கணக்கு ஆயிடுங்க.
30,000 மாதம் வந்துடும்.
மாதம் 30,000 ஆயிடுங்க ஆவரேஜாக.
ஓகே ஓகேண்ணே. இதை பார்த்துட்டு பண்ண ஆரம்பிக்கணும், சின்னதாக ஸ்மால் ஸ்கேலில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது சொல்கிறாங்கன்னா அவங்களுக்கான உங்கள் அட்வைஸ் என்னென்ன சொல்லுவீங்க?
நம்மளோட அட்வைஸ் என்னன்ட்டு பார்த்தீங்கன்னா எடுத்த உடனே பெருசாக ஆரம்பித்தா பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து நோய் மேலாண்மையிலேருந்து தீவனத்துலேருந்து மெடிசன்லேருந்து அது வந்து எங்களுக்கு கரெக்டாக ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ண முடியாது.
ஆ ஓகே ஓகே.
ஒரு 10 குட்டி 15 குட்டி வாங்கி வளர்த்தி அதை வந்து என்னென்ன பண்ணுது, நம்ம ஏரியாவுக்கு செட் ஆகுதா, நம்ம ஏரியாவுக்கு செட் ஆகுற தீவனம் என்ன, நம்ம தண்ணி செட் ஆகுதா, இங்கே இருக்கிற சீதோஷ நிலை வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்குதா, அதே மாதிரி கால்நடை மருத்துவரோட ஆலோசனை நம்மளுக்கு ஒரு 10 நாளைக்கு ஒரு தடவை நமக்கு தேவைப்படுங்க.
ம் ம் ஓகே ஓகேண்ணே. ஆ ஓகேண்ணே.
அதையும் வந்து நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க.
ஓகே ஓகேண்ணே.
அதேமாரி நம்ம இப்போ அடர் தீவனமும் பார்த்தீங்கன்னா எடுத்த உடனே நம்ம கொடுக்கக்கூடாதுங்க.
ம் ம்.
ஒரு அடர் தீவனம் பார்த்தீங்கன்னா 20 நாளுக்கு அப்புறம் தான் நம்ம அடர் தீவனம் அது லைட்டாக கொடுத்து பார்க்கணும். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கொடுத்து பார்த்து அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதையும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்கணும்.
ஆ ஓகே ஓகேண்ணே.
அது புதுசில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அதை வந்து எங்களுக்கு தெரியுமா, எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா நிறைய அதோட அளவு கொட்டிடுறாங்க.
ஆ
அது ஏன்னா நிறைய பேர் நம்மகிட்ட கம்ப்ளைண்ட் வந்ததால நம்ம இதை சொல்கிறோங்க.
ஓகே ஓகேண்ணே. நம்மக்கிட்ட வந்து ஒரு 3 ரகமாக ஆட்டுக்குட்டிங்கெல்லாம் இருக்குண்ணே.
ஆமாங்க.
இப்போ பிகினராக ஃபஸ்ட்டு டைம் இதை ஸ்டார்ட் பண்ணுறாங்க, ஃபஸ்ட் டைம் ஆடு வளர்க்கணும்னு ஆசைப்பட்றாங்கன்னா ஒரு பண்ணை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னா எந்த ரக ஆடுனா பெஸ்ட்டாக இருக்கும் அவங்களுக்கு?
அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மயிலம்பாடி அடிக்கரிஞ்சி குட்டி தான் வந்து ஃபஸ்ட்டு என்னோட சாய்ஸ் வந்து ஃபஸ்ட்டு அதுதாங்க கரெக்டாக இருக்கும் ஸ்டார்ட் பண்ணுறது.
ஓகே ஓகேண்ணே. எதனால் அதை சூஸ் பண்ணி சொல்கிறீங்க?
அது வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்மளுக்கு நோய் மேலாண்மையிலையும் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணும்.
ம் ஓகேண்ணே.
ரெண்டாவது எந்த தீவனமோட அதை எடுத்துக்காது.
ஆ ஓகே.
ரெண்டாவது நம்ம அடர் தீவனமும் கொடுத்தாலும் பார்த்தீங்கன்னா அது எக்ஸஸாக எடுத்துனா கூட ஒன்றும் பிரச்சனை ப்ராப்ளம் வராது.
ஆ ஓகே ஓகே.
அதே மற்ற குட்டிங்க பார்த்தீங்கன்னா நம்ம அதுக்கு வந்து மெடிசன் தனியாக இது பண்ணணும்,
ஆ செரிமான பிரச்சனை வருங்களா?
செரிமான பிரச்சனை வருங்க.
ஆ ஓகே.
அதுக்காக தாங்க.
விற்பனை பண்ணுறதெல்லாம் எப்படிண்ணே? நீங்கள் இதில் சோசியல் மீடியாவில் ஏதாவது போடுவீங்களா, இல்லை யாராவது வந்து இந்த மாதிரி இன்டர்வியூ அந்த மாதிரி எடுப்பாங்களா எப்படிண்ணே?
இல்லை இப்போ பார்த்தீங்கன்னா தற்சமயமாக பார்த்தீங்கன்னா நம்ம இதில் மட்டும் தான் இப்போ பண்ணிட்டு இருக்குங்க. சோசியல் மீடியானா இன்ஸ்டாகிராம் மட்டும் தான் போட்டுட்டு இருக்குங்க.
ஆ ஓகேண்ணே.
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ தெரிஞ்ச சர்க்குலர்லாம் எல்லாருமே அவங்க வந்து பார்த்துட்டு போயிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ரெகுலராக குட்டி கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆ
எல்லா பக்கமுமே தெரியுங்க, எல்லாருக்குமே தெரியுங்க குட்டிங்க கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம சோசியல் மீடியா எல்லாமே ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபுல்லாக பப்ளிஷ் தான் இருக்குதுங்க.
ஆ ஓகேண்ணே. ஆ ஓகேண்ணே ஓகேண்ணே. இப்போ நீங்கள் குட்டி எடுக்கிறதுனா எந்த மாதிரி இடத்துல குட்டி எடுத்துகிட்டு வருவீங்க?
இப்போ நம்ம குட்டி எடுக்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி இங்கே பார்த்தீங்கன்னா மேய்ச்சல் இடத்துக்கே போய் அங்கேருந்து நாங்கள் எடுத்துகிட்டு வந்துடுறோங்க.
Okay okay okay. ஆ ஓகே ஓகேண்ணே. ஓகே ஓகேண்ணே. சந்தையில் போய் வாங்குவீங்களா இல்லை எப்படிண்ணே?
சந்தையில் மெயினாக வாங்குறது இல்லைங்க.
ஆ
ஏன்னா அங்கே பலதரப்பட்ட குட்டியெல்லாம் வருங்க.
ஆ ஓகேண்ணே.
அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மழை காலம் தான் வந்து நோய் தாக்குதல் அதிகமாக இருக்கும்.
ம்
அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா குட்டியும் வரதுனால வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒன்று அஃபெக்ட் ஆகும். இப்போ நம்ம மேய்ச்சல் இடத்துல எடுத்து வந்தனால நம்மளுக்கு அந்த பிரச்சனை எதுவும் இருக்காதுங்க.
ஓகே ஓகே. மேய்ச்சல் இடத்துலலாம் இப்போ நீங்கள் 100 குட்டி எடுத்தீங்கன்னா ஒரே இடத்துல 100 குட்டி இருக்காது. நீங்கள் எப்படி அதை பார்த்து எடுப்பீங்க? நிறைய இடத்துக்கு அலைஞ்சு திரிஞ்சு எடுப்பீங்களா?
அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுக்கு இப்போ அங்கே அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு ஏரியாவில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆடு ஒரு பட்டியலையும் பார்த்தீங்கன்னா 100 100 150 ரூபா வளர்த்துட்டு இருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மாதத்துக்கு ஒரு டைம் நான் போனோமோ ஒவ்வொரு பட்டியலேருந்து பார்த்தீங்கன்னா 10 10 10 ஆடு 15 ஆடு இப்படி இருக்குங்க.
ஆ ஓகேண்ணே. ஓகே ஓகேண்ணே.
நம்ம இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் பிடிச்சி நம்ம ஒட்டுக்கா ஒன்று சேர்த்திக்கிறோங்க.
அவங்க கிட்ட முன்னாடியே சொல்லி வச்சுடுவீங்களாண்ணே?
முன்னாடி சொல்லி வச்சுருவோங்க.
ஓகே ஓகேண்ணே. இப்போ நம்ம கிட்ட ஆடு வாங்குறவங்களும் முன்னாடியே சொல்லி வைக்கணுமா இல்லை எப்படிண்ணே? வந்தோன்னே டேரெக்டாக பார்த்து எடுத்துக்கலாமா?
இல்லை அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லைங்க. எங்களுக்கு தேவைன்னா வந்து நேரடியாக வந்து பார்த்து எடுத்துக்கலாங்க.
ஓகே ஓகேண்ணே. இப்போ டெலிவரி கேட்குறாங்க, இப்போ ஒரு 10 ஆடு வேணும் 15 ஆடு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்களுக்கு முன்னாடியே அட்வான்ஸ் கொடுத்து புக் பண்ணணுமா இல்லை எப்படிண்ணே?
இல்லை அதெல்லாம் எதுவும் தேவையில்லைங்க. எங்க வந்து ஃபார்முக்கு வந்து பார்த்துட்டாங்கனாவே பார்த்துங்க, இந்த ஊட்டி வேணா சாயங்களே செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க.
ஆ ஓகேண்ணே ஓகேண்ணே. என் தரைக்கும் இந்த பரனுக்கும் எவ்வளோ அடிண்ணே கேப் இருக்கும்?
இப்போ நம்ம ஒரு 4 to 5 அடி வச்சுக்கலாங்க. அதுக்குள்ளே அந்த எவ்வளோ வச்சுக்கலாங்க.
ஆ ஓகேண்ணே.
இப்போ நம்ம இதை அதிகம் பண்ண அதிகம் பண்ண பார்த்தீங்கன்னா நம்ம அட்டையோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அதிகம் பண்ணிக்கணுங்க.
அதிகம் பண்ணணும். ஓகே ஓகே.
நம்ம உள்ளே போந்து வேலை செய்யறதுக்கு இடிக்காம பிடிக்காம இருக்கிறதுக்கு டோட்டலாக நம்ம டோட்டல் ஹைட்டுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நிலமட்டத்துல வந்து அந்த அட்டையோட இந்த தாழ்வாதாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், ஒரு 13 அடி குறைய, 12 to 13 அடி குறையாம வச்சுக்கணுங்க.
ஆ
அப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்ம இது ஒரு 5 அடியில் ஒரு 4 அடி 5 அடி நிறுத்தணும்னு வச்சுக்கோங்களேன், நம்ம உள்ள வந்து வேலை செய்யறதுக்கு இந்த இதில் இடிக்காம இருக்குங்க.
ஓகே ஓகே. மேக்ஸிமம் எவ்வளோ அடி போடணும்? கரெக்டான எதுனா எவ்வளோ அடின்னு போடணும்?
4 அடிக்கு கீழே குறையக்கூடாதுங்க.
4 அடி கீழே குறையக்கூடாது.
குறையக்கூடாது.
ஓகே ஓகேண்ணே.
அதுக்கு கம்மியாக இருந்துச்சா நம்ம உள்ள வந்து இப்போ நம்ம 3 மாதம் சுத்தம் பண்ணுறோம் இல்லைங்க, அது வந்து ரொம்ப சிரமமாகி போயிடும்.
ஆமாண்ணே. ஓகே ஓகேண்ணே.
உள்ள ஆள் வந்து வேலை செய்ய முடியாதுங்க.
ஓகே ஓகேண்ணே. இப்போ நீங்கள் குட்டி எடுத்துகிட்டு வந்து ஒரு 3 மாதம் வளர்த்து வித்துறீங்கண்ணே. அதாவது 6 மாதம் குட்டியாக வித்துறீங்க.
ஆமாங்க.
அது 6 மாதம் குட்டியாக விற்காம இன்னும் கொஞ்ச நாள் வளர்த்து விற்கலாமா இல்லை எப்படிண்ணே?
அதாவது நாம் வச்சிருந்து விற்கலாங்க. அதாவது இந்த மாதம் இந்த கேப்பில் தான் வந்து பார்த்தீங்கன்னா கறி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்ற அளவுக்கு நல்லா ஒரு சுவையாகவும், அதுக்கு மேலே போக போக பார்த்தீங்கன்னா அதோட சுவை வந்து குறைய ஆரம்பிக்குங்க.
ம் ம்.
அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா இப்போ கசாப்பு கடையிலையும் சரி, விசேஷங்கள் விழாக்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு 7 to ஒரு 6 to 8 மாதத்து குட்டி தான் பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து மக்கள் வந்து லைக் பண்ணுறாங்க.
ஓகே ஓகேண்ணே. ஆ
அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சுவை அதிகமாக இருக்கிறதுனால.
ஓகே ஓகே ஓகேண்ணே.
அதனால நம்ம அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துட்றதுங்க.
ஓகே ஓகேண்ணே. இப்போ நீங்கள் இதை உயிரடையாக தான் கொடுப்பீங்களா இல்லை கறியாக வெட்டி கூட கொடுப்பீங்களாண்ணே?
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உயிரடையாக தான் இப்போ இது வரைக்கும் கொடுத்துட்ருக்குறோம்.
ஓகே.
ஆனால் இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து எங்களுக்கு கறியாக தான் வேணும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு வந்து நிறைய இது கேட்டாங்க அப்படின்னா, விசேஷங்களுக்கு இத்தனை ஒரு 500 கிலோ அப்படி வேணும் அப்படின்னு கேட்டாங்களா, நம்ம அது வந்து நம்ம ரெடி பண்ணி கொடுத்து நாங்கள் அதை ரெடி பண்ணிட்டு இருக்கோங்க.
ஆ ஓகேண்ணே. இப்போ ஒரு விசேஷத்தை கேட்குறாங்க, மினிமமாக எவ்வளோ கிலோனா இதாக கறியாக கொடுப்பீங்கண்ணே நீங்கள்?
ம். கறியனா ஒரு 100 கிலோ அப்படின்னா நாங்கள் அதை வந்து ரெடி பண்ணி தரோங்க.
ரெடி பண்ணி தருவீங்க.
ஆமாங்க.
ஓகே ஓகேண்ணே. ஓகேண்ணே. ஆட்டு பண்ணையில் உங்க 2 வருட அனுபவத்தை சொன்னதுக்கு ரொம்ப நன்றிண்ணே.
ரொம்ப நன்றிங்க.